மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் மகளிர் உரிமைத் தொகை உள்பட பல்வேறு திட்டங்களை செயல்படுத்த நிதி நெருக்கடி ஏற்படுத்தி விடுவார்கள் என கனிமொழி எம்பி விமர்சனம் செய்துள்ளார். தூத்துக்குடியில் நாடாளுமன்ற தேர்தல் குறித்து திமுக மகளிர் ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் பேசியதை மகாயுத்த மேடை பகுதியில் தற்போது பார்ப்போம்.
அங்க இருக்கக்கூடிய மோடியோட அரசு என்ன செய்யுது? நம்ம கிட்ட இருக்கிற காசெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இருபதாயிரம் கோடி மத்தியில இருக்கக்கூடிய மோடி அரசாங்கம், பாஜக அரசாங்கம் நமக்கு திருப்பி கொடுக்கணும். ஆனா இதுவரைக்கும் கொடுக்கல. அதே போல தமிழ்நாட்டில இருந்து வரி நம்ம அத்தனை பேர்கிட்ட இருந்து வரி வாங்குறாங்க, ஜிஎஸ்டி இல்லையா? அந்த ஜிஎஸ்டியை வாங்கிட்டு போயிட்டு வச்சுக்கிட்டு ஒரு ரூபாய் வாங்கிட்டு போயிட்டு இருபத்தி ஆறு பைசா திருப்பி கொடுக்குறாங்க. ஆனா இதே உத்தரப்பிரதேசத்துக்கு ரெண்டு மடங்கு திருப்பி கொடுக்குறாங்க, ரெண்டு ரூபாய் ரெண்டு பைசா, அதெல்லாம் எக்ஸ்ட்ரா வேற வச்சு திருப்பி கொடுக்கிறார்கள். இப்படி தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சனை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி மத்தியிலே இருக்கக்கூடிய ஒன்றிய பிஜேபி ஆட்சி. இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்படியே நிலைமை போச்சுன்னா மகளிர் உரிமை தொகை கொடுக்கக்கூடிய மறுபடியும் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா காசே கொடுக்கலன்னா நம்ம எப்படி மகளிர் உரிமை தொகை கொடுக்க முடியும்? கஷ்டம். இருக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாம் கொண்டு வருவதற்கு, புதிய திட்டங்களை கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்காது. அதனால் வரக்கூடிய தேர்தலிலே எல்லா இடத்திலையும் போய் பிரச்சாரம் செய்யக்கூடியவர்கள் நீங்கள் தான். நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் அண்ணன் தளபதி அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், திண்ணை பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று. நீங்க மனசுல வைத்துக் கொள்ள வேண்டியது அந்த பிரச்சாரம் திண்ணை பிரச்சாரம் என்றாலும் எங்க போனாலும் ஒரு கல்யாணத்துக்கு போனா நாலு பேர் உட்கார்ந்து இருந்தா சொல்லுங்க, ஒன்றிய அரசாங்கம் என்னென்ன வகையிலே தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்துன்னு சொல்லுங்க. திண்ணை பிரச்சாரம் மட்டுமில்லை, தனிநபர் பிரச்சாரம் என்று எடுத்துக்கொண்டு தொடர்ந்து நம்முடைய சாதனைகளை, நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய சாதனைகளை நாம் மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அதை செய்வது, செய்ய முடிந்தது பெண்கள் மட்டும்தான் என்பதை உணர்ந்து கொண்டு இந்த தேர்தலிலே பணியாற்ற வேண்டும். வரக்கூடிய தேர்தல் என்பது ஒரு சாதாரண அரசியல் மாற்றத்திற்கான தேர்தல் இல்லை. நம்முடைய எதிர்காலத்தை, இந்த நாட்டை காக்கக்கூடிய ஒரு வழிமுறையை உருவாக்கக்கூடிய தேர்தல் களம்.